கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 9ஆம் நாளில் Gospel Healing Ministry வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 9ஆம் நாளில் Gospel Healing Ministry வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இறைவன் எழுதாமல் எதுவும் நடக்காது, இறைவனை நாடாமல் எதுவும் கிடைக்காது. இது பொதுவாக சொல்லுகின்ற வசனம். இறைவனை நோக்கி நீ கேள், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். மிக மிக பிரபல்யமான மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 7வது வசனம் இதைத்தான் வலியுறுத்துகிறது. நிறைய நேரங்களில நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரை நோக்கி கேட்கிறோம். ஜெபம் என்றால் என்ன என்பதை நம்முடைய கத்தோலிக்க விசுவாசம் சொல்லிக் கொடுக்கிறது. Catechism of the Catholic Church 2559வது எண், புனித ஜான் டமாசியனுடைய செய்தியை அங்கு எடுத்து மேற்கோள் காட்டுகிறது. அதாவது நமது மைண்டும் ஹார்ட்டும் மேலெழும்பி நல்லவைகளை இறைவனிடம் கேட்பது, இதுதான் இறை வேண்டல், கேட்பது, ஜெபிப்பது என்பது. அவ்வாறு இறைவனிடம் வேண்டிக் கொள்வது என்பது ஆண்டவரே நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு சலுகை. அந்த சலுகையை பயன்படுத்த வேண்டும். ஆனா அதே நேரத்துல அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது அவருக்கு தெரியும் என்று சொன்னார். இதை நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, நான் அவசியமா ஜெபிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, தேடணுங்கிற அவசியம் இல்லை, இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. ஆனா இந்த வசனத்தை சொன்ன அடுத்த வசனமே ஆண்டவர் இயேசு இப்படிதான் சொல்லி கொடுக்கிறார். என்னது? கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். இதுல ஆங்கிலத்துல ஒரு மிக அற்புதமாக இதை சொல்லியிருப்பாங்க. Ask, you will get, you will receive. Seek, you will find.
Knock, the door will open. கேளுங்கள், ஆஸ்க் அப்படிங்கிறதைய இந்த மூன்று வசனங்களின் முதல் எழுத்தை நீங்கள் பார்த்தால் அதுவும் ஆஸ்க் தான் வரும். ஆக இறைவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய சலுகையை கொடுத்திருக்கிறார் என்றால் அது கேட்பதுதான். அவரிடத்தில் கேட்பது, அவரிடத்தில் வேண்டுவது. நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். தேடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். இதனால கேட்பதுங்கிறதுக்காக நாம் பொட்டிக்க அடிச்சு விட்டு ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்கிறது, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம கேட்கறது. அதனால்தான் புனித சின்னப்பர் சொல்வார், நீங்கள் எவ்வாறு வேண்ட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரிவதில்லை என்பார். நம்ம என்ன கேட்கிறோங்கிறது தெரியறதில்லை. ஆனால் அதே நேரத்தில் என்ன கேட்க வேண்டும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். நல்லவற்றையும் பிறருக்கு உகந்தவற்றையும் மேன்மையானதையும் கேட்க வேண்டும். ஒரு கிண்டலுக்காக ஒருத்தர் சொன்னார், அதாவது கடவுள்கிட்ட நாம போனோம்னா என்ன கேட்கிறோம் ஏது கேட்கிறோம்ட்டு கடவுளை கிறுகிறுத்து விடுவார் அப்படிமா, அந்த அளவுக்கு கேட்போமா. அதான் ஒருத்தர் சொன்னார் போய் கடவுள்கிட்ட, கடவுளே நான் கொஞ்சம் நஞ்சமா உங்ககிட்ட கேட்கிறேன், எப்படிலாம் கேட்கிறேன், உங்ககிட்ட எவ்வளவு கேட்கிறேன், எவ்வளவு வேதனை, எவ்வளவு திட்டுறேன், உங்களையே எவ்வளவு குறை சொல்றேன், இப்படிலாம் சொல்றேன்ல, நீங்க ஏதாவது பதில் கொடுக்குறீங்களா அப்படின்னு இருக்கான். கடவுள் சொன்னாராம், ஏ உன் நம்பர் ஒன்னையே நான் பிளாக்ல போட்டேன் அப்படின்னாராம். அது மாதிரி நம்ம போடுற போடு கடவுளுக்கே கிறுகிறுத்து விடும்படுறது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், கேளுங்கள். ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சலுகையை பயன்படுத்துங்கள். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். இறைவன் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் அதே நேரத்தில் நம்மை பார்த்து இன்னொன்றையும் சொல்லுகிறார், கேளுங்கள் என்றும் சொல்லுகிறார். அதனால்தான் திருப்பாடல் 94:9 சொல்கிறது, செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ என்று. அதே திருப்பாடல் 138:3 நான் மன்றாடிய நாளிலேயே அவர் எனக்கு செவி கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, கேளுங்கள். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம்.